வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இப்போ செய்தியும் ஜோதிடமும் சார்ந்த ஒரு விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதாவது விமானங்களில் நூற்றி எண்பத்தி மூன்று தொழில்நுட்ப குறைபாடுகள் ஏற்பட்டிருக்கின்றன. இந்திய விமானங்களில் கடந்த ஜூலை மாதம் இருபத்தி ஒன்று வரை நடைபெற்ற ஆய்வில் நூற்றி எண்பத்தி மூன்று தொழில்நுட்ப குறைபாடுகளை கண்டறிந்ததாக தகவல். ஏர் இந்தியா குழுமத்தின் விமானங்களில் மட்டும் எண்பத்தைந்து குறைபாடுகள் கண்டறிந்ததாக மத்திய அரசு தகவல். இந்த செய்தியை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஜோதிடத்தின் மூலமாக எப்படி கார்லேட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக ஜோதிடத்தோட நம்பகத்தன்மை, ஜோதிடத்தோட கிரெடிபிலிட்டியே இந்த பதிவில் இருக்குது. நான் குறிப்பிட்டிருந்தேன், கோச்சார அடிப்படையில் இந்த மாதத்தில் ராசி பலனில் குறிப்பிட்டிருந்தேன் எவ்வாறு விபத்துக்கள் அரங்கேறப் போகின்றன என்பதை, மற்றும் அகமதாபாத் நடந்த ஒரு ஏர் இந்தியா விமான விபத்திற்கு பிறகு எப்படிப்பட்ட விபத்துக்கள் எல்லாம் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன என்பது நம்மளுக்கு தெரியும். தொழிற்சாலை சார்ந்து மற்றும் இது எல்லாமே காரணம் செவ்வாயுடைய பெயர்ச்சி. அதாவது கேது மற்றும் ராகு, அதில் சிம்மத்தில் செவ்வாய் கேதுவுடன் சேர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். மற்றும் அவர் அடுத்தடுத்த காலகட்டத்தில் இன்னும் நகர்ந்து கன்னிக்கு பெ பயிற்சியாகின்றார். சனியுடன் பார்வை இருக்கின்றது. இன்னும் காலம் சூழல் அவர் சிறப்பாக இல்லை. அவர் விருச்சகத்துக்கு மற்றும் தனுசுக்கு செல்லும் வரை காலம் அவ்வளவு சிறப்பாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. இது போன்ற விபத்துக்கள் எல்லாம் அரங்கேறத்தான் செய்யும். குறிப்பாக இந்த மாதத்தில் மிக மிக அதிகமாக இருந்ததற்கு காரணம் இந்த கேதுவும் செவ்வாயும் மிக மிக நெருக்கமாக ராகுவின் பார்வையில் வந்ததுதான் காரணம். இவ்வளவு நெருக்கமாக அவர்கள் வந்ததுக்கு நானும் குறிப்பிட்டிருந்தேன். இந்த பதினைந்தாம் தேதி குறிப்பாக இருபது முதல் இருபத்தி நான்கு மிக மிக அதிகமான கவனம் தேவை என்று குறிப்பிட்டிருந்தேன். ரஷ்யாவில் கூட ஒரு ஃப்ளைட் மிஸ் ஆகிருக்கு. அது மாதிரி நிறையா இன்சிடென்ட்ஸ் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது போன்ற விபத்துக்கள் சார்ந்து தமிழ்நாட்டிலும் சில வாகன விபத்துக்கள் இதெல்லாம் நடந்தேறின. குறிப்பாக இந்த ஏர் ரிலேட்டட் விபத்துக்கு காரணம் இந்த ராகுவின் பார்வையில் செவ்வாய் இருப்பது தான் மிக முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இன்னும் சனி செவ்வாய் பார்வை என்பது மற்ற வகையான விபத்துக்கள், தொழிற்சாலைகள் சார்ந்த விபத்துக்கள் எல்லாம் மிக மிக கவனம் தேவை இருக்கின்றது. இந்த கால சூழல் எதன் அடிப்படையில் கவனம் தேவை என்றால், பொதுவாக இது போன்ற பார்வையில் பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்காது. ஆனால் இந்த சனி எப்பொழுது மீனத்தில் சஞ்சரித்தாரோ அவரும் அவர் வக்கரமாக இருக்கின்றார். மற்றும் அவர் இன்னும் பார்த்தோம் என்றால் அவர் அடுத்து ரிஷபம் மேசமாக இருக்கணும். ரிஷபம் வரும் வரையில் பிரச்சனை இருக்கத்தான் செய்கின்றது. இந்த உலகத்திற்கே இன்னும் ஒரு குறிப்பிட்ட ஒரு மூன்று நான்கு ஆண்டுகள் மிக மிக கடினமான ஒரு காலகட்டம். மக்கள் ஒன்று மக்கள் மனநிலை சார்ந்த மாற்றம், தொழில்நுட்பம் சார்ந்த மாற்றம், அல்லது இந்த வாழ்வியல் சார்ந்த ஒரு விதமான பாப்புலேஷன் தொடர்பான மாற்றம், இந்த மூன்றில் ஏதேனும் ஒன்று மாறித்தான் ஆக வேண்டும். மக்கள் தொகை சார்ந்த நெருக்கடி குறைய வேண்டும், அல்லது தொழில்நுட்பம் சார்ந்து நாம் இயங்குவது குறைத்துக் கொள்ள வேண்டும், மக்களுடைய மனநிலை சார்ந்த மாற்றம் உருவாக வேண்டும். இது மூன்றும் இல்லாத பட்சத்தில் நிச்சயமாக உறுதியாக இந்த காலகட்டத்தில் இதுபோன்று சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளன. இன்னும் மூன்று நான்கு வருடம் கவனமாக தேவை இருக்கின்றது. மக்கள் உடல் மன சமநிலையை எந்த அளவுக்கு பேணி பாதுகாத்துக் கொள்கின்றார்கள் என்பது மிக மிக அவசியமான ஒன்றாகவே உள்ளது. ஜோதிடத்தோட நம்பகத்தன்மையை இது போன்ற சில தகவல் அடிப்படையில் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள முடியுது. இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இது போன்ற ஜோதிடம் தொடர்பான விளக்கப்பதிவில், ஆன்மீகம் தொடர்பான விளக்கப்பதிவில் எல்லாம் உங்களை சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்துவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.